அனைவருக்கும் வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swamynathan Jothidar பேசுகிறேன். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல சொந்த வீடு வாங்க வராகியை வழிபட வாங்க என்ற தலைப்பில் மிக முக்கியமான ஒரு பதிவு எடுத்துட்டு வந்திருக்கேன். இன்றைக்கு காலகட்டத்தில் நம்ம எல்லாருக்குமே சொந்த வீடுங்கிறது ஒரு கனவாகவே இருக்குது. அந்த கனவு பலிக்கணும்னா இந்த பதிவை முழுமையாக கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மிகவும் முக்கியமான ஒரு பரிகார பதிவு, ஸ்கிப் பண்ணாமல் கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்கள் மக்களே. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலில் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். சொந்தமாக இடம் வாங்க வேண்டும், வீடு கட்ட வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு செவ்வாய் பகவானின் அருள் என்பது பரிபூர்ணமாக வேண்டும். அப்படி செவ்வாய் பகவானின் அருளை பெற வேண்டும் என்றால் செவ்வாய்க்கிழமை அன்று வழிபாடு செய்ய வேண்டும். செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமானை எப்படி சொந்த வீடு கட்டுவதற்காக நாம் வழிபடுகின்றோமோ அதே போல் செவ்வாய்க்கிழமை அன்று பஞ்சமி திதியில் வராகி அம்மனை எந்த முறையில் வழிபட்டால் சொந்த வீடு கட்ட முடியும் என்றுதான் இந்த ஆன்மீக குறித்த பதிவில் நீங்கள் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள் மக்களே. பார்ப்பதற்கு ஆக்ரோஷமான தெய்வமாக திகழக்கூடிய வராகி அம்மனை முழு மனதோடு நம்பி வழிபட ஆரம்பித்தோம் என்றால் நம்மை குழந்தை போல பார்த்து கொள்ளும் தெய்வமாக தான் அவள் திகழ்வாள். முழு நம்பிக்கையுடன் யாருக்கும் எந்த தீங்கு விளைவிக்காமல் இருப்பவர்களுக்கு வராகி அம்மன் ஒரு குழந்தையாகவே திகழ்வாள். அப்படிப்பட்ட வராகி அம்மனை வீட்டு பூஜை அறையிலோ அல்லது கோவிலிலோ எப்படி வழிபட்டால் சொந்த வீடு குடியேறும் யோகம் உண்டாகும் என்று சொல்கிறேன். இந்த வழிபாட்டை செவ்வாய்க்கிழமை அன்று தான் செய்ய வேண்டும். மாலை ஆறு மணிக்கு தான் செய்ய வேண்டும். வீட்டில் வராகி அம்மனின் படம் இருந்தால் அந்த படத்தை சுத்தம் செய்து சந்தன குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி படம் இல்லாத பட்சத்தில் ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி அதில் வராகி அம்மனை ஆவாகனம் செய்து கொள்ளலாம். யார் இந்த பூஜை செய்கிறார்களோ அவர்கள் தங்களுடைய நெற்றியில் அரகஜாவை வைத்து கொள்ள வேண்டும். பிறகு வராகி அம்மனுக்கு நைவேத்தியமாக பூமிக்கு அடியில் கிடைக்கும் கிழங்கு வகைகளில் ஏதாவது ஒன்றை வைக்கலாம், அல்லது மாதுளம் பழ முத்துக்களில் தேன் ஊற்றி வைக்கலாம், அல்லது பானகம் வைக்கலாம். இவற்றில் ஏதாவது ஒன்றை நைவேத்தியமாக வைக்க வேண்டும். வராகி அம்மனுக்கு சிவப்பு நிற மலர்களை கொண்டு அலங்காரம் அர்ச்சனை செய்ய வேண்டும். பிறகு வராகி அம்மனுக்குரிய மந்திரத்தை இந்த பதிவில் நான் கொடுத்திருக்கேன். அதை மூன்று முறை உச்சரிக்க வேண்டும். இந்த மந்திரத்தை மூன்று முறை கூறிவிட்டு வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். பிறகு நைவேத்தியமாக வைத்த பொருட்களை பிரசாதமாக வழங்கலாம். இதே முறையில் கோவிலில் இருக்கும் வராகி அம்மனுக்கு தீபம் ஏற்றி வைத்துவிட்டு நெய்வேத்தியம் வைத்து இந்த மந்திரத்தை மூன்று முறை உச்சரிக்க வேண்டும். பிறகு அந்த நெய்வேத்தியத்தை கோவிலுக்கு வருபவர்களுக்கு பிரசாதமாக தந்துவிட வேண்டும். இந்த வழிபாட்டை தொடர்ந்து ஒன்பது செவ்வாய் கிழமைகள் செய்து வர சொந்த வீடு அமைவதில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கி விரைவிலேயே சொந்த வீட்டில் குடியேறும் யோகம் உண்டாகும் என்று சொல்லப்படுகின்றது. நம்பிக்கையுடன் செய்து நல்ல பலனை பெறுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.